Hi friends, eighth standard new book கொங்குநாட்டு வணிகம் முக்கிய வினாக்கள் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், வன்புகழ் மூவர் தண்பொழில் வரைப்பு என்று கூறும் நூல் எது? வன்புகழ் மூவர் தண்பொழில் வரைப்பு என்று கூறும் நூல் எது? ஆன்சர் தொல்காப்பியம். அடுத்து மூவேந்தர்கள் பற்றிய செய்திகளை கூறும் நூல் எவை? மூவேந்தர்கள் பற்றிய செய்திகளை கூறும் நூல்கள் எவை? ஆன்சர் வால்மீகி ராமாயணம், மகாபாரதம், அர்த்த சாத்திரம், அசோகர் கல்வெட்டு. வால்மீகி ராமாயணம், மகாபாரதம், அர்த்த சாத்திரம், அசோகர் கல்வெட்டு. அடுத்து முடியுடைய மூவேந்தர்களில் யார் பழமையானவர்கள்? முடியுடைய மூவேந்தர்களில் யார் பழமையானவர்கள்? ஆன்சர் சேரர்கள். சேரர்கள். அடுத்து தமிழகத்தை சேர சோழ பாண்டியர்களுக்கு உரியதாக கூறும் நூல்கள் எவை? தமிழகத்தை சேர சோழ பாண்டியர்களுக்கு உரியதாக கூறும் நூல்கள் எவை? ஆன்சர் தொல்காப்பியம், சங்க இலக்கியங்கள். தொல்காப்பியம், சங்க இலக்கியங்கள். அடுத்து போந்தை வேம்பே ஆரண வருவும் மாபெருந்தானையர் மலைந்த பூவும் என சேரரை முன்வைக்கும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? போந்தை வேம்பே ஆரண வருவும் மாபெருந்தானையர் மலைந்த பூவும் என சேரரை முன்வைக்கும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் தொல்காப்பியம். தொல்காப்பியம். அடுத்து குடநாடு என அழைக்கப்படுவது என்ன? குடநாடு என அழைக்கப்படுவது? ஆன்சர் சேரர்களின் நாடு. ஓகே, அடுத்து சேரர்களின் தலைநகரம் என்ன? சேரர்களின் தலைநகரம் என்ன? ஆன்சர் வஞ்சி. அடுத்து வஞ்சி நகரை எவ்வாறு அழைப்பர்? வஞ்சி நகரை எவ்வாறு அழைப்பர்? ஆன்சர் கருவூர். கருவூர். அடுத்து சேர நாட்டின் துறைமுகப்பட்டினங்கள் எவை? சேர நாட்டின் துறைமுகப்பட்டினங்கள் எவை? ஆன்சர் தொண்டி, முசிறி, காந்தலூர். தொண்டி, முசிறி, காந்தலூர். அடுத்து சேரர்களின் கொடி எது? சேரர்களின் கொடி விற்கொடி, வில். அடுத்து சேரர்களுக்குரிய பூ எது? ஆன்சர் பனம்பூ. அடுத்து சேலம், கோவை மற்றும் கேரள பகுதிகள் இணைந்தது எந்த நாடு? சேலம், கோவை மற்றும் கேரள பகுதிகள் இணைந்தது எந்த நாடு? ஆன்சர் சேர நாடு. அடுத்து கொங்கு நாடு என அழைக்கப்படுவது எது? கொங்கு நாடு என அழைக்கப்படுவது எது?
ஆன்சர் சேலம் மற்றும் கோவை பகுதிகள். சேலம் மற்றும் கோவை பகுதிகள். அடுத்து கொங்கு மண்டல சதகம் என்னும் நூலை இயற்றியவர் யார்? கொங்கு மண்டல சதகம் என்னும் நூலை இயற்றியவர் யார்? ஆன்சர் கார்மேக கவிஞர். கார்மேக கவிஞர். அடுத்து கொங்கு மண்டல எல்லையாக கூறப்பட்ட பகுதிகள் எவை? கொங்கு மண்டல எல்லையாக கூறப்பட்ட பகுதிகள் எவை? ஆன்சர் வடக்கே பெரும்பாலை, தெற்கே பழனிமலை, மேற்கே வெள்ளிமலை, கிழக்கே மதிர்கரை. வடக்கே பெரும்பாலை, தெற்கே பழனிமலை, மேற்கே வெள்ளிமலை, கிழக்கே மதிர்கரை. ஓகே, அடுத்து கொங்கு மண்டல பகுதிகள் எவை? கொங்கு மண்டல பகுதிகள் எவை? நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், திண்டுக்கல், சேலம், கரூர். நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்கள் சேலம், கரூர் மாவட்டங்களின் ஒரு சில பகுதிகள். அடுத்து கொங்கு நாட்டு பகுதியை வளம் செழிக்க செய்யும் ஆறுகள் எவை? கொங்கு நாட்டு பகுதியை வளம் செழிக்க செய்யும் ஆறுகள் எவை? ஆன்சர் காவிரி, பவானி, நொய்யல், ஆன்பொருணை என்று அழைக்கப்படும் அமராவதி. காவிரி, பவானி, நொய்யல், ஆன்பொருணை என்று அழைக்கப்படும் அமராவதி. அடுத்து செங்குட்டுவன் கடற்போரில் பெற்ற வெற்றியால் எவ்வாறு அழைக்கப்பட்டான்? செங்குட்டுவன் கடற்போரில் பெற்ற வெற்றியால் எவ்வாறு அழைக்கப்பட்டான்? ஆன்சர் கடல் பிறக்கோட்டிய செங்குட்டுவன். கடல் பிறக்கோட்டிய செங்குட்டுவன். அடுத்து கடம்பர் என்னும் கடற்கொள்ளையர்களை அடக்கியவர்கள் யார்? கடம்பர் என்னும் கடற்கொள்ளையர்களை அடக்கியவர்கள் யார்? ஆன்சர் சேரர்கள். அடுத்து சேரர்களின் சிறந்த துறைமுகங்களில் ஒன்று எது? சேரர்களில் சிறந்த துறைமுகங்களில் ஒன்று எது? ஆன்சர் முசிறி. அடுத்து முசிறி துறைமுகத்திலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்டவை எவை? முசிறி துறைமுகத்திலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்டவை எவை? ஆன்சர் மிளகு, முத்து, யானை தந்தங்கள், பட்டு, மணி. மிளகு, முத்து, யானை தந்தங்கள், பட்டு, மணி. அடுத்து முசிறி துறைமுகத்திலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்கள் எவை? முசிறி துறைமுகத்திலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்கள் எவை? ஆன்சர் பொன், மென்மை மிக்க புடவைகள், சித்திர வேலைப்பாடமைந்த ஆடைகள், பவளம், செம்பு, கோதுமை.
பொன், மென்மைமிக்க புடவைகள், சித்திர வேலைப்பாடு அமைந்த ஆடைகள், பவளம், செம்பு, கோதுமை. அடுத்து மீனோடு நெற்குவையி மிசையம்பியின் மனை மர மறுக்குந்து என்ற பாடல் இடம்பெற்ற நூல். மீனோடு நெற்குவையி மிசையம்பி மனை மறுக்குந்து என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல். ஆன்சர் புறநானூறு. புறநானூறு. அடுத்து சேர நாட்டில் விலையை கணி கணக்கிட அடிப்படையாக இருந்தது எது? சேர நாட்டில் விலையை கணக்கிட அடிப்படையாக இருந்தது எது? ஆன்சர் நெல். அடுத்து சேர நாட்டில் நெல்லுக்கு இணையான மதிப்பை பெற்றிருந்த பொருள் எது? சேர நாட்டில் நெல்லுக்கு இணையான மதிப்பை பெற்றிருந்த பொருள் எது? ஆன்சர் உப்பு. அடுத்து நெல்லும் உப்பும் நேரே ஊரீர் கொல்லீரோ என சேரிதொறும் நுவலும் என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல். நெல்லும் உப்பும் நேரே ஊரீர் கொல்லீரோ என சேரிதொறும் நாவல் என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல். ஆன்சர் அகநானூறு. அகநானூறு. அடுத்து கிழக்கு தொடர்ச்சி மலையும் மேற்கு தொடர்ச்சி மலையும் சந்திக்கும் இடம் எது? கிழக்கு தொடர்ச்சி மலையும் மேற்கு தொடர்ச்சி மலையும் சந்திக்கும் இடம் எது? நீலகிரி. அடுத்து நீலகிரி மாவட்டத்தில் உள்ள தொழிற்சாலைகள் எவை? நீலகிரி மாவட்டத்தில் உள்ள தொழிற்சாலைகள் எவை? தேயிலை தொழிற்சாலை, புகைப்பட சுருள் தயாரிப்பு தொழிற்சாலை, துப்பாக்கி வெடிமருந்து தொழிற்சாலை, தைல மரம் யூக்கலிப்ஸ் எண்ணெய் தொழிற்சாலை. தேயிலை தொழிற்சாலை, புகைப்பட சுருள் தயாரிப்பு தொழிற்சாலை, துப்பாக்கி வெடிமருந்து தொழிற்சாலை, தைல மரம் யூக்கலிப்ஸ் எண்ணெய் தொழிற்சாலை. அடுத்து கோவன்புத்தூர் என்னும் பெயர் மருவி எவ்வாறு அழைக்கப்பட்டது? கோவன்புத்தூர் என்னும் பெயர் மருவி கோயமுத்தூர் என்று அழைக்கப்பட்டது. அடுத்து மலர் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாவட்டம் எது? மலர் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாவட்டம் திண்டுக்கல். அடுத்து தமிழ்நாட்டின் ஹாலந்து என்று சிறப்பிக்கும் மாவட்டம் எது? தமிழ்நாட்டின் ஹாலந்து என்று சிறப்பிக்கும் மாவட்டம் எது? திண்டுக்கல். அடுத்து சின்னாளப்பட்டி சுங்குடி சேலைகள் புகழ்பெற்றவை எந்த மாவட்டத்தில்? சின்னாளப்பட்டி சுங்குடி சேலைகளுக்கு புகழ்பெற்றவை எந்த மாவட்டம்? ஆன்சர் திண்டுக்கல். அடுத்து அரிசி, தோல், பூட்டு தொழிற்சாலைகள் நிறைந்த மாவட்டம் எது? அரிசி, தோல், பூட்டு தொழிற்சாலைகள் நிறைந்த மாவட்டம் திண்டுக்கல். அடுத்து தமிழ்நாட்டில் பரப்பளவின் அடிப்படையில் இரண்டாவது பெரிய நகரம் எது? தமிழ்நாட்டில் பரப்பளவின் அடிப்படையில் இரண்டாவது பெரிய நகரம் ஈரோடு. அடுத்து தமிழகத்தில் மஞ்சள் சந்தை எங்கு நடைபெறுகிறது? ஆன்சர் ஈரோடு. அடுத்து மிகச்சிறந்த பின்னலாடை நகரம் எது?
ஆன்சர் திருப்பூர். அடுத்து இந்தியாவின் முதல் ஆயத்த ஆடை பூங்காவான நேதாஜி ஆயத்த ஆடை பூங்கா எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? இந்தியாவின் முதல் ஆயத்த ஆடை பூங்காவான நேதாஜி ஆயத்த ஆடை பூங்கா எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? ஆன்சர் திருப்பூர். அடுத்து காங்கேயம் காளைகள் எந்த மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கின்றன? காங்கேயம் காளைகள் எந்த மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கின்றன? ஆன்சர் திருப்பூர். அடுத்து நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள மலைகள் எவை? நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள மலைகள் எவை? பச்சைமலை, கொல்லிமலை, சேர்வராயன் மலை. பச்சைமலை, கொல்லிமலை, சேர்வராயன் மலை. அடுத்து தென்னிந்தியாவிலேயே முட்டை உற்பத்தியில் முதன்மையான மாவட்டம் எது? ஆன்சர் நாமக்கல். அடுத்து சிற்றுந்து, சரக்குந்து ஆகியவை அதிக அளவில் இயங்கும் மாவட்டம் எது? சிற்றுந்து, சரக்குந்து ஆகியவை அதிக அளவில் இயங்கும் மாவட்டம் எது? நாமக்கல். அடுத்து மாங்கனி நகரம் என அழைக்கப்படுவது எது? சேலம். அடுத்து இந்தியாவிலேயே எந்த மாவட்டத்தில் ஜவ்வரிசி அதிக அளவில் உற்பத்தி செய்யப்படுகிறது? சேலம். இந்தியாவிலேயே எந்த மாவட்டத்தில் ஜவ்வரிசி அதிக அளவில் உற்பத்தி செய்யப்படுகிறது? சேலம். அடுத்து ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படுவது ஏற்காடு. ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படுவது ஏற்காடு. அடுத்து தமிழ்நாட்டில் கைத்தறி நெசவு அதிகமாக உள்ள மாவட்டம் எது? தமிழ்நாட்டில் கைத்தறி நெசவு அதிகமாக உள்ள மாவட்டம் எது? ஆன்சர் சேலம். அடுத்து கரூரை தமிழகத்தின் முதன்மையான உள்நாட்டு வணிக மையமாக குறிப்பிட்ட கிரேக்க அறிஞர் யார்? கரூரை தமிழகத்தின் முதன்மையான உள்நாட்டு வணிக மையமாக குறிப்பிட்ட கிரேக்க அறிஞர் யார்? ஆன்சர் தாலமி. அடுத்து பேருந்து கட்டுமான தொழிலின் சிகரமாக விளங்கும் மாவட்டம் எது? பேருந்து கட்டுமான தொழிலின் சிகரமாக விளங்கும் மாவட்டம் எது? கரூர். அடுத்து கைத்தறி நெசவு ஆடைகளுக்கு பெயர் பெற்ற மாவட்டம் எது? கைத்தறி நெசவு ஆடைகளுக்கு பெயர் பெற்ற மாவட்டம் எது? கரூர். அடுத்து தூத்துக்குடி. தூத்துக்குடி முத்து நகரம், சிவகாசி குட்டி ஜப்பான், மதுரை தூங்கா நகரம், திருவண்ணாமலை தீப நகரம். தூத்துக்குடி முத்து நகரம், சிவகாசி குட்டி ஜப்பான், மதுரை தூங்கா நகரம், திருவண்ணாமலை தீப நகரம். அடுத்து வீட்டு உபயோகப் பொருள்கள் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் நிறைந்த மாவட்டம் எது? வீட்டு உபயோகப் பொருள்கள் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் நிறைந்த மாவட்டம் எது? ஆன்சர் கோயமுத்தூர். நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.